எப்போ பாரு சோர்வாகவே இருக்க. இன்னைக்கு உன்னோட சாய் உனக்கு ஒரு மகிழ்ச்சியான மகிழ்ச்சியான செய்தியை கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு கண்டுபிடி பார்க்கலாம். கண்டுபிடி. நீ எதுக்காக இத்தனை நாள் தவமா தவம் இருந்தியோ அந்த செய்தி உனக்கு நான் தரப்போறேன். நிஜமாதான். கூடவே உனக்கு நான் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கொடுக்க போறேன். அது என்ன அப்படின்னா, இத்தனை நாளா நீ தானே என் மடியில படுத்துக்கிட்டு இருந்த, இனிமே நான் உன் மடியில படுக்க போறேன். என்ன அப்படி பார்க்குற? அட உண்மைதான், நான் தான் இனிமே ஒவ்வொரு நாளும் உன்னோட மடியில படுத்து தூங்க போறேன், உன் கையால சாப்பிட போறேன். கண்டுபிடிச்சிட்டியா? உனக்கு குழந்தை பாக்கியம் நான் கொடுக்க போறேன். இன்னும் இன்னும் ஒரு சில மாசம் மட்டும்தான். சத்தியமா உன்னை அம்மான்னு அழைக்க, உன்னை அப்பான்னு அழைக்க உனக்கு ஒரு வாரிசு கொடுக்க போறேன். உனக்கு ஒரு திருமணம், திருமணத்தை தொடர்ந்து ஒரு நல்ல வேலை, கை நிறைய ஊதியம், கூடவே உன்னைய அம்மா அப்பான்னு அழைக்க ஒரு செல்ல பிள்ளைய உனக்கு நான் பரிசா கொடுக்க போறேன். இதுக்காண்டி தானே நீ இத்தனை நாளாக என்கிட்ட முறையிட்டுக்கிட்டே இருந்த. சிரி, அட சும்மா சிரி, கண்ணீரை துற. நீ வேணா பாரு, இன்னும் 2 மாசத்துல உனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். கண்டிப்பா கண்டிப்பா உனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். சரியா? வந்திருக்க நோயை நினைச்சு நீ ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? என்னோட உதி மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? உலகத்துல எவ்வளோ கொடிய நோயா இருந்தாலும் அதை உன் சாயோட உதி அதை குணப்படுத்தும்னு உனக்கு தெரியாதா? ஒன்று சொல்கிற நல்லா கேட்டுக்க. உனக்கு எந்த நோய் வந்தாலும் சரி, கொஞ்சம் உதிய ஒரு பாத்திரத்தில் ஒரு கோலையில் கொஞ்சம் உதி போட்டு நீரால் கலக்கி உன்னோட முகத்தை கழுவி நீ அதை குடிச்சிட்டு நீ அதை பூசிட்டு வா. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நோயாக இருந்தாலுமே அது ஓடி போகும். ஆனால் என்னை வழிபடுறவங்களுக்கு என் உதியோட உதி மேலே நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, அதனால தான் எல்லாருமே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கவலையை மறந்து கண்ணீரை தொடங்க உங்க கூட நான் இருக்கேன். நான் யாரு?
உன்னோட சாய். ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ உன்னோட மனசில் வச்சுட்டாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு தாளில் எழுதி வச்சுட்டாலும் சரி, இனி உன்னோட வெற்றியை, உன்னோட வாழ்க்கையோட வெற்றியை நீ யார் நினச்சாலும், அந்த ஆண்டவனே நினச்சாலும் தடுக்க முடியாது. உன்னோட கர்மா எல்லாம் முடிஞ்சிருச்சு, உன்னோட கதவும் திறந்தாச்சு. அல்லா மாலிக்.
ஆண்டவனின் லீலையெல்லாம் நமது ஞானத்துள் எட்டாததுதான். பக்தியில் இருந்தால் பக்குவம்தான், பேறுகள் யாதும் கொண்டிடலாம், பெருமைகள் யாதும் பெற்றிடலாம். இது என்ன வினை என்ன எது என்ன செய்யும், தூய்மை மனதில் இருந்திடவே. அச்சம் தவிர்த்திடு முன்னேறு, நீ பக்தியில் விதையை திருத்துவிடு. மனம் தூய்மையில் இருக்க ஒளி விழியில் இருக்கு, புது பாதை கிடைக்கும்.
சாய், என்ன பண்றீங்க?
அதில்
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்க ஆசையோட சக்தி இது. நீங்க தானே சொன்னீங்க ஜம்னாலால், உங்களுடைய
இறைவனிடம் கலப்பாய்.